Praise the Lord. உங்கள் ஜெனிஃபர் கீதா வட சென்னையில இருந்து நான் இப்ப நின்னுட்டு இருக்கிற இடம் மாதவரம்ல இருக்கிற சென்னை கிரீன் நர்சரிங்க. இங்க முழுக்க முழுக்க எல்லாமே ஹோல்சேல்ல இந்த மாதிரி பிளான்ட் எல்லாம் கிடைக்குது. இந்த மாதிரி பீங்கான்ல அழகழகான பாட்ஸ் எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. அது மட்டும் இல்ல, நிறைய செடிங்க கூட இங்க வெரைட்டியா வச்சிருக்கிறேன். எனக்கு இந்த இடத்த பார்த்த உடனே நாபோத்தோட திராட்சை தோட்டம் தாங்க ஞாபகம் வந்துச்சு. நாபோத்தோட திராட்சை தோட்டம் ஆகாப் ராஜாவோட அரண்மனைக்கு பக்கத்துல இருந்துச்சு. அப்புறம் ஆகாப் ராஜா அந்த தோட்டத்தை பார்த்து ஆசைப்பட்டு எனக்கு உன்னோட திராட்சை தோட்டத்தை கொடுத்துருப்பான்னு கேட்டாரு. பதிலுக்கு நாபோத் என்ற இஸ்ரேலே சொல்லிட்டாரு, அதெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன், இது என்னோட பரம்பரை சொத்து அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா ஆகாப்க்கு ரொம்பவே வெக்கமாயிடுச்சு. அட, இது வேற திராட்சை தோட்டத்தை வேணா தரேன், இல்லையா உனக்கு பணம் கூட கொடுத்துறேன்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தாரு. ஆனா நாபோத் காது கொடுத்து கூட கேட்டுக்கல. அத கேட்ட உடனே ஆகாப் ராஜாக்கு ரொம்ப மனசே உடைஞ்சு போச்சு. உடனே அவரோட மனைவி எசபேலுக்கு என்னாச்சு என் கணவருக்குன்னு ஓடி போய் கேட்டாங்க. அப்புறம் தான் விஷயம் தெரிஞ்சிச்சு. அப்புறம் என்னத்த சொல்றது, அந்த அம்மா விட்டுருவாங்களா? இருக்கிற தந்திரம் எல்லாம் பண்ணி நாபோத் மேல பழி சொல்லி அவரை கல்லெறிஞ்சு கொன்னே போட்டுறாங்க. இந்த விஷயத்த பார்த்த தேவாதி தேவன் சும்மா இருப்பாரா? எலியா தீர்க்கதரிசி அனுப்பிச்சு ஆகாப்க்கு மட்டும் இல்ல, அவர் பின்வரும் சந்ததிக்கே சாபத்து உண்டாகிடுச்சு. இன்னைக்கு சில பொருளாசைகள் நம்மள பாவத்துக்கு ஏதுவா நடத்துதுங்க. ஆனா பொருளாசை மட்டும் இல்லாம இருந்திருந்த ஆகாப் இன்னும் கொஞ்ச நாள் உயிரோட இருந்திருப்பாரா? இதுக்காகத்தான் வேதம் சொல்லுது, நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், பொருளாசையை வெறுக்கிறவன் தீர்க்காயுசு பெறுவான். ரொம்ப வருஷம் உயிரோட வாழணும்னா பொருளாசை வேணான்னு வேதம் சொல்லுதே. God bless you all.